Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
அவர்கள் எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க? தமிழும் சமஸ்கிருதமும் வடமொழியும் தமிழும் எங்களுக்கு இரண்டு கண்கள். ஒரு கண்ணை கோபுர உச்சி வரைக்கும் அனுப்புவ, இன்னொரு கண்ணோ கோபுரத்துக்கு கீழே இருந்து மைக்க கொடுத்து பாட வைப்ப. இதற்கு பெயர் இரண்டு கண்களா? அந்த ஆணையில தெளிவாக சொல்லி இருக்கிறது, the Kudamuzhukku should be conducted in Tamil. அதாவது குடமுழுக்கு தமிழிலேயே நடத்தப்பட வேண்டும். அதுதான் ஆணை. பத்திரிகையாளர்கள்லாம் கேட்கிறார்கள், எப்படி குடமுழுக்கு நடந்தது, ஆகமப்படி நடந்ததா இல்ல தமிழ் ஓதப்பட்டு நடந்ததான்னு கேட்கும் போது இவர் தெளிவா சொல்றாரு, ஆகமப்படி அது நடந்தது. இதை சொல்றதுக்கா இவர் வந்து தமிழக அரசின் அமைச்சரா இல்ல வேற்று மொழிக்கு அமைச்சரா? ஒரே ஒரு கோயில் குடமுழுக்குல ரெண்டே ரெண்டு பேரை உட்கார வச்சுட்டீங்கன்னா அது இமாலய வெற்றி. அடுத்த கோயில் குடமுழுக்குல அவங்க ரெண்டு பேரை தூக்கி போட்டீங்களே. அப்ப 99.9% ஆகமத்துல உங்ககிட்ட இல்ல, தொலைஞ்சே போச்சு. அந்த ஆகமத்தை காட்டி பூச்சாண்டி காட்டுற மாதிரி நீங்க இதை காமிச்சு அதை காமிச்சு ஏமாற்றும் வேலையை அரசு ஏற்றுக்கொள்ளலாமா? நீதிமன்ற ஆணையை பெற்ற பிறகு 5 வருடங்கள் காத்திருந்து ஏறத்தாழ 100 குடமுழுக்குகள் நடந்த பிறகு அவ்வளவு குடமுழுக்குகளையும் போய் போய் போராடி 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 ஒரு இடத்திலையும் நடக்கவில்லை என்ற பிறகு இன்றைக்கு இந்த கண்டனத்தை நான் தெரிவிக்கிறோம். அப்ப இந்த ஆட்சி தமிழருக்காக ஆட்சி, தமிழரின் ஆட்சி என்றால் சொல்லிக் கொண்டிருப்பதெல்லாம் ஒரு வாய் வார்த்தையாகத்தான் இருக்கிறது தவிர செயலில் இல்லை. 5 ஆண்டுகளுக்கு முன்னாடியே தஞ்சை பெரிய கோயிலிலேயே முதல் ஆணை, நீதிமன்ற ஆணை பெறப்பட்டு விட்டது. இரண்டாவது ஆணை வீரத்தமிழ் முன்னணியும் அது கூட தெய்வத்தமிழ் பேரவை ஐயா மணியரசன் அவர்களின் முயற்சியினால தான் இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கமும் அதுல இணைந்து ஆணையை பெற்றோம். அந்த ஆணையில தெளிவாக சொல்லி இருக்கிறது, the Kudamuzhukku should be conducted in Tamil. அதாவது குடமுழுக்கு தமிழிலேயே நடத்தப்பட வேண்டும், அதுதான் ஆணை. இல்லை என்றால், அப்ப இல்லை என்றால் it should be conducted with equal prominence to Tamil. அதாவது குடமுழுக்கு தமிழ்ல தான் நடத்தணும், அப்படி இல்லை என்றால் சம அளவு முதன்மை கொடுத்து தமிழுக்கு நடத்துங்க. அந்த கரூர் பசுபதீஸ்வரர் தீர்ப்பிலே சொல்லி இருக்குது, நீங்க என்னென்ன மந்திரங்கள் ஓத வேண்டும், சித்தர் கருவூரார் மந்திரங்களை ஓதுங்கள், அருணகிரியார் பாடல்களை ஓதுங்கள், பட்டினத்தார் பாடல்களை ஓதுங்கள், இதெல்லாம் என்னென்ன மந்திரங்களை ஓதணுங்கிறதுக்கு ஒரு குழுவை அமைத்து, வல்லுநர் குழுவை அமைத்து, அந்த வல்லுநர் குழுவுல கருத்து கேட்டு அந்த மந்திரங்கள் எல்லாம் தொகுங்கள்னு சொன்னாங்க. அதற்கு ஒரு குழு அமைத்தார்கள். அந்த குழு முதல் முதலாக திருநெல்வேலியில தான் கூடிச்சுது. அங்க கூடி என்ன பேசுறாங்க, தமிழ்ல வேணுமா வேண்டாமான்னு கூட பேசுறாங்க. ஆனா தமிழ்ல நடத்துங்கன்னு நீதிமன்றம் சொல்லிவிட்டது. என்ன மந்திரங்கள்ங்கிறத முடிவு செய்யறதுக்கு குழு வைங்கன்னு பார்த்தா இந்த அரசாங்கம் கருத்து கேட்புல தமிழ்ல வேணுமா வேண்டாமாங்கிறத தான் முதன்மைப்படுத்தி அதை மந்திரங்களை பத்தி பேசவே இல்லை. கடைசியில் ஒரு 5 நிமிடங்கள் இறுதியாக நீங்க எல்லாம் எழுதி கொடுத்துட்டு போனாங்க. நாங்க 5 வருடங்களாக எழுதி கொடுத்து கொண்டு காத்திருக்கிறோம், இன்னும் அந்த மந்திரங்கள் ஓதப்படவில்லை. அப்ப இந்த மனமில்லாத திமுக அரசுக்கு முதல் முதலாக முதல் கருத்தாக எங்கள் கண்டனத்தை பதிவு செய்து கொள்கிறோம். எடுத்துக்காட்டாக அந்த வடபழனி திருக்கோயில்ல குடமுழுக்கு நடைபெற்றது. பத்திரிகையாளர்கள்லாம் கேட்கிறார்கள், எப்படி குடமுழுக்கு நடந்தது, ஆகமப்படி நடந்ததா இல்ல தமிழ் ஓதப்பட்டு நடந்ததான்னு கேட்கும் போது இவர் தெளிவா சொல்றாரு, ஆகமப்படி அது நடந்தது. இதை சொல்றதுக்கா இவர் வந்து தமிழக அரசின் அமைச்சரா இல்ல வேற்று மொழிக்கு அமைச்சரா, வேற்று இனத்தவருக்கு அமைச்சரா அல்லது தமிழர்களுக்கு அமைச்சரா? குடமுழுக்கு ஆகமப்படி நடந்ததுன்னு சொல்றதுக்கா நீதிமன்ற தீர்ப்பு இருக்குது? நீதிமன்ற தீர்ப்பு அப்படி சொல்லலையே. நீதிமன்ற தீர்ப்பு தமிழுக்கு சம முதன்மை கொடுங்கள் அல்லது முழுக்க முழுக்க தமிழ்ல நடத்துங்கன்னு தானே சொல்லுது. அப்ப ஆகமப்படி நடந்தது என்றாலே அதற்கு என்ன பொருள் என்றால் நீதிமன்ற ஆணையை காற்றில் பறக்க விட்டு விட்டோம். இப்படி ஏமாற்று வேலை, அதற்கு மேல ஏமாற்று வேலை. ஒரு குடமுழுக்கு என்பது பாலாலயத்தில் பூங்கோயில் அமைக்கிற பாலாலயத்தில் துவங்கி அது 48 நாள் முடிந்து மண்டல பூசை வரைக்கும் நடக்கும், பல ஆண்டுகளாக இருக்கும். அப்ப ஒரு குடமுழுக்குல சம அளவு முதன்மை கொடுக்கணும்னா பால் ஆலயம் நடந்த நாள்ல இருந்து எங்கெல்லாம் என்னென்ன பூசைகள் நடக்கின்றனவோ அவ்வளவுத்திலேயும் தமிழ் இருக்க வேண்டும். எங்கேயுமே இல்லையே. உண்மையிலேயே ஆகமம் ஆகமம் ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க. அந்த ஆகமப்படி என்ன செய்யணும்னா பாலாலயத்துல அந்த சிலைக்கு முன்னாடி அத்தி மர பலகையில கடவுளுடைய திருவுருவத்தை வரைந்து அதற்குத்தான் பூசை செய்ய வேண்டும். இதுதான் ஆகமம் சொல்லி இருக்கிறது. வடமொழி ஆகமத்தை நாம் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அந்த வடமொழி ஆகமத்துல சொன்னது அத்திமர பலகையில ஓவியத்தை வரைஞ்சி அதுக்கு தான் பூசை பண்ணணும். இன்னைக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க?
உற்சவர் எழுந்தருளி உற்சவரை கோயிலுக்குள்ள பயன்படுத்த கூடாதுங்கிறது தான் ஆகம விதி. உற்சவர் எப்ப எங்க பயன்படுத்த வேண்டும்? கோயிலுக்கு வெளியே சுற்று வரும்போது, தெய்வம் வந்து வீதி உலா வரும் பொழுது, தெய்வம் வந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் எழுந்தருளி வீடு வீடாக எழுந்தருளி மக்களுக்கு அருள் புரியும் போதுதான் பயன்படுத்த வேண்டியது உற்சவர் சிலை. அதற்காக உருவாக்கப்பட்டது உற்சவர் சிலை. அந்த சிலையை கொண்டு போய் கோயிலுக்குள்ள வச்சு அதற்கு பூசை செய்வது என்பது அப்பட்டமாக ஆகமத்தை புறக்கணிக்கும் செயல். எதுக்காக பண்றாங்க? அத்திமர பலகையில செஞ்சா 2 நாள்ல அதுக்கு வண்ணங்கள்லாம் போயிரும், உள்ற தட்டுல உள்ற காசு உழாது. அப்ப தட்டுல உள்ற காசு உள்றதுன்னா என்ன செய்யணும்? ஆகமத்தை தூக்கி கடப்புல போடு, நம்ம வீதி உலாவுக்கு பயன்படுத்த வேண்டிய சிலையை தூக்கி, உற்சவர் சிலையை தூக்கி முன்னால போய் அதுக்கு பூசை பண்ணு, துட்டை வாங்கி எடுத்துட்டு போ. இதுவா ஆகமத்தை காக்கும் முறை? இது ஒரு ஏமாற்று. அடுத்த ஏமாற்று, அந்த யாகசாலை இருக்கும். அந்த யாகசாலையில 76 குண்டம் 108 குண்டங்கள்லாம் சொல்றாங்க இல்லையா? உண்மையிலேயே 108 குண்டம் 76 குண்டங்கள் இருந்தால் 76லயும் மந்திரங்கள் ஓதப்பட வேண்டும். இதுதான் ஆகம விதி சொல்லுது. இல்ல எதற்கு 76 குண்டங்கள் போடுறாங்க? ஆனா நடப்பது என்னவென்றால், ஒரே ஒரு குண்டத்துல மட்டும் ஒருத்தர் ஓதிக்கிட்டு இருப்பாரு, மத்தவங்க எல்லாம் தீய வளர்த்துக்கிட்டு சும்மா வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பார்கள். அப்ப குடமுழுக்குக்கு வர்றவங்களுக்கு யாருக்குமே மந்திரங்களும் தெரியாது, சமக்கிருதமும் தெரியாது. வர்றவங்கள 90% சமஸ்கிருதமும் தெரியாம தமிழ் சமஸ்கிருத மந்திரங்களை தமிழ்ல எழுதி வைத்துக் கொண்டிருப்பவர்களை வைத்துதான் இன்றைக்கு குடமுழுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்தாற் போல அந்த யாகசாலைக்கு வெளியே தமிழ் மந்திரங்கள் ஓதுவதற்காக ஓதுவார் குழுவை வைத்து விடுவார்கள். அப்ப அந்த ஓதுவார் குழு என்ன செய்வாங்க? ஓதுவார் குழு அதற்கென்று அதாவது மந்திரங்கள்ங்கிறது வேற, பாட்டுங்கிறது வேற, பன்னிசைங்கிறது வேற. பன்னிசைங்கிறது பாடல்கள், அது கச்சேரி மாதிரி, இன்னிசை மாதிரி. அந்த இன்னிசை வந்து அருளோட்டத்தை பெற்று தராது. அப்ப பன்னிரு திருமுறையை எப்படி ஓத வேண்டும், எந்த ராகத்தில் ஓத வேண்டும்ங்கிறதெல்லாம் சரியாக வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனா ஒரு கோயில்லையும் பன்னிரு திருமுறை ஓதும் பொழுது அது முறையாக தமிழ் மந்திரங்களை அந்த பண் குறிப்பிட்ட பண்ணல ஓதுனா தான் அதற்கு தெய்வீக ஆற்றல் இருக்கும். அந்த தெய்வீக ஆற்றலே இல்லாம ஒரு இசை கச்சேரி மாதிரி அதை வைத்து ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். இது அந்த ஏமாற்று வேலை. மூன்றாவது, தமிழர்களை அந்த குடமுழுக்களை பயன்படுத்துவதற்கு உங்களுக்கு என்ன தடை? ஏற்கனவே பல போராட்டங்கள், 4 வருடங்கள் போராட்டத்திற்கு பிறகு வயலூர்ல அந்த கோயில்ல 2 பூசாரிகள் இருந்தார்கள். அவர்கள் வந்து ஒருத்தர் நவகிரகத்திற்கும் ஒருத்தர் பிள்ளையாருக்கும் பூசை செய்து கொண்டிருப்பவர். அவர்களை கொண்டு யாகசாலையில உட்கார வச்சோம். அப்போ யாகசாலையில அவர்களை உட்கார வச்ச உடனேயே அந்த மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபு அவர்கள்ட்ட கேட்கிறாங்க, தமிழர்கள் உட்கார்ந்தார்களா? ஆமாம், உட்கார்ந்தார்கள். இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களுக்கு இது இமாலய வெற்றி. என்ன சொல்றாரு? இமாலய வெற்றி. அந்த இமாலய வெற்றி அடுத்த கோயில் குடமுழுக்கு தொடர வேண்டாமா? ஒரே ஒரு கோயில் குடமுழுக்குல ரெண்டே ரெண்டு பேரை உட்கார வச்சுட்டீங்கன்னா அது இமாலய வெற்றி. அடுத்த கோயில் குடமுழுக்குல அவங்க ரெண்டு பேரை தூக்கி போட்டீங்களா? இன்னும் வேற தமிழர்கள் இல்லையா? இல்ல அவங்களையாவது அங்க பயன்படுத்த முடியாதா? அப்ப ஒரே கோயில்ல வேற வழியே இல்லாம ரெண்டு பேரும் அங்க குடமுழுக்குல தமிழர்களை அமர வைத்தீர்கள். அந்த தமிழர்களையும் இமாலய வெற்றியை தொடர வேண்டாமா? இமாலய வெற்றின்னு ஒரு இடத்துல போட்டு அதை படம் எடுத்து வைத்துக் கொண்டால் போதுமா? அது மற்ற கோயில்கள் இமாலய தோல்வி என்று ஸ்டாலின் அரசுக்கு இமாலய தோல்வி என்று சேகர் பாபு அவர்கள் ஒத்துக்கொள்வார்களா? அடுத்தது, இதெல்லாத்தையும் சொல்றது யாரு? அரசாங்கத்திற்கு ஒரு குழு இருக்கிறது, அந்த வல்லுநர் குழு. அதுல பாத்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த மடாதிபதிகள் தான், சைவ மடாதிபதிகள் இருக்கிறார்கள். திருஞான சம்பந்தரால் பெயராலும் மற்றும் சைவ சமயாச்சாரியார்கள் பெயரால திருமடங்கள் இருக்கின்றன. அவர்கள் எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க? தமிழும் சமக்கிருதம் வடமொழியும் தமிழும் எங்களுக்கு இரண்டு கண்கள். இரண்டு கண்கள்ல எதுல நடந்தா என்னன்னு அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கமும் தெய்வத்தமிழ் பேரவையும் மாபெரும் கண்டனத்தை தெரிவிக்கிறது. ஏன்னா ரெண்டு கண்ணுன்னு தானே சொல்ற, அப்ப ரெண்டு கண்ணையும் கருவறைக்குள்ள விடணுமா வேண்டாமா? ஒரு கண்ணை கருவறைக்குள்ள விடுவ, ஒரு கண்ணை கருவறைக்கு வெளியே வச்சு ஓதுவார வச்சு ஓத விடுவ. ஒரு கண்ணை யாகசாலைக்கு உள்ள விடுவ, ஒரு கண்ணை யாகசாலைக்கு வெளியே நிறுத்திடுவ. ஒரு கண்ணை கோபுர உச்சி வரைக்கும் அனுப்புவ, இன்னொரு கண்ணோ கோபுரத்துக்கு கீழே இருந்து மைக்க கொடுத்து பாட வைப்ப. இதற்கு பெயர் இரண்டு கண்களா? இதற்கு பெயர் தான் தமிழகத்தில் இவ்வளவு சொத்துக்களை வைத்துக் கொண்டு மடாதிபதிகளாக இருக்கிறீர்களா? அதுல ஒரு 2-3 பேரை தவிர மற்றவர்கள் எல்லோரும் தமிழை புறக்கணிப்பவர்களாக இருப்பார்கள். அப்ப அவர்கள் தமிழை புறக்கணிப்பவர்களாக இருக்கிறவர்களை நீ ஆலோசனை குழுவுல உயர்மட்ட குழுவுல போட்டனா அதன் முடிவு எப்படி ஆகும்? இப்படித்தான் ஆகும். அடுத்தது, இந்த ஆகமம் ஆகமம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்களே, அது ஒரு மிகப்பெரிய ஏமாற்று வேலை. ஏன்னா 99% ஆகமங்கள் அவங்க கிட்டே கிடையாது, கோயில்ல கிடையாது, அந்த அறநிலையத்துறையிலையும் கிடையாது, அந்த மடங்கள்டையும் கிடையாது. ஏன்னா அந்த ஆகமத்துல ஆகமம் காமியாகமம். அந்த காமியாகமத்துல எத்தனை ஆகமங்கள் இருக்கின்றன, ஒவ்வொரு ஆகமத்துல எத்தனை பாடல் வரிகள், ஒவ்வொரு பாடல் வரிகளே சம்கியாம்பாங்க, எத்தனை சம்கியாக்கள் இருக்கின்றனங்கிறத காரணாகமத்துல தொகுத்து வச்சிருக்கிறது. இன்றைக்கு நாங்க அந்த சமஸ்கிருத கல்லூரியில போய் கேட்டு பார்த்துட்டோம், இந்து சமய அறநிலையத்துறையில கேட்டு பார்த்துட்டோம். இன்றைக்கு அந்த காரணாகமத்தின் படி பார்த்தாங்கன்னா பல கோடி கோடி சம்கியாக்கள் இருக்க வேண்டும். இன்றைக்கு அவர்கள்ட்ட மொத்தமா 1 லட்சம் சம்கியா கூட கிடையாது. அப்ப 99.9% ஆகமத்துல உங்ககிட்டே இல்ல, தொலைஞ்சே போச்சு. அந்த ஆகமத்தை காட்டி பூச்சாண்டி காட்டுற மாதிரி நீங்க இதை காமிச்சு அதை காமிச்சு ஏமாற்றும் வேலையை அரசு ஏற்றுக்கொள்ளலாமா? அந்த ஆகமம்னா அதை காமிங்கன்னு சொல்ல வேண்டாமா? அரசாங்கம் கேட்க வேண்டாமா? இன்னும் சொல்ல போனா அந்த ஆகமத்துல எத்தனையோ கோயில்ல ஆகமத்தை மாத்தி வச்சுட்டாங்க. மீனாட்சி அம்மன் கோயில்ல 10 வருடங்களுக்கு முன்னாடி மீனாட்சி அம்மன் கருவறைய, அந்த கருவறையை மட்டுமே தனியாக சுற்றி வரலாம். இன்றைக்கு அப்படி சுற்றி வர முடியாது, அடுத்த பிரகாரத்துல தான் சுத்தி வர முடியும். நான் சொன்ன அந்த உற்சவரை பயன்படுத்தி மூலவருக்கு பயன்படுத்த பதிலாக பயன்படுத்துறாங்க. புன்னைநல்லூர்ல பாத்தீங்கன்னா அந்த புற்று கோயில் உள்ள புற்று கோயிலாவே இருக்கிறது. வெளியே ஒரு உற்சவரை வச்சுட்டு அதுக்கு அர்ச்சனை செய்து கொண்டிருக்கிறார்கள். 12 மணிக்கு 9 மணி 10 மணிக்கு நடைய சாத்தணுங்கிறது விதி. ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கு 12 மணிக்கு இரவு திறந்து வைத்து பூசைகள் செய்கிறார்கள். இரும்பை உள்ளே கருவறைக்குள்ள கொண்டு போகக்கூடாது. செம்பு அல்லது வெண்கலம் அல்லது பித்தளை அல்லது ஐம்பொன் அல்லது வெள்ளி இதைத்தான் கொண்டு போகணும். எப்படி அந்த கார் சாவி பைக் சாவி எல்லாம் எங்க அந்த கருவறைக்குள்ள கொண்டு போறீங்களே, எந்த ஆகம விதி உங்களுக்கு அனுமதிக்கிறது? ஆக ஆகமம் என்ற பெயரால் ஆகமத்தை புறக்கணிப்பவர்கள் தான் இன்றைக்கு இருக்கிறார்கள். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்க வேத பாடசாலையில படிச்சிருக்கிறோம், வேத பாடசாலையில படிச்சிருக்கிறோம், நான் எங்களுக்கு ஆகமம் தெரியும், வேத பாடசாலையில படிச்சிருக்கிறோம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க இல்லையா? நீங்க நல்லா தெரியணும், அந்த ஆகமத்துல என்ன சொல்லி இருக்கிறது என்றால், வேத மந்திரங்களை ஆகம மந்திரங்கள் கூட சேர்ந்து, ஆகம மந்திரங்களை வேத மந்திரங்களோட சேர்ந்து பயன்படுத்தினால் அது கடைத்தரப்பட்ட பூசை ஆகும். அப்ப இவங்க 7 வருஷம் 8 வருஷம் 10 வருஷம் வேதங்களை படித்துவிட்டு அந்த பூசைகளை கடைத்தரப்பட்ட பூசையாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா ஆகமம் சொல்ற மந்திரங்களை மட்டும்தான் ஆகமப்படி கோயில்கள்ல சொல்லணும். மற்ற மந்திரங்களை சொன்னா, வேத மந்திரங்களை சொன்னா அந்த பூசையின் தரம் தாழ்ந்து விடுகிறது. அப்ப யார் யாரெல்லாம் வேத பாடசாலையில நான் படிச்சுட்டு அந்த கருவறையில பூசை பண்றேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்களோ அவர்கள் எல்லோருமே என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? அந்த கோயிலின் பூசையின் தரத்தை தாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு தாழ்த்தப்பட்டதற்கு அந்த வேத மந்திரங்கள் வேண்டுமா? இவர்களை வைத்துதான் நீங்க பூசை செய்ய வேண்டும் என்றால் அதற்கும் கண்டனம் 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 என்று தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.